அதானே என்னென்னமோ ஐட்ட ஐட்டமாக நடக்குது. பரவாயில்ல, எல்லாரும் சந்தோஷமா நம்ம சாப்பிட்றாங்க. ஐயா எப்படி இருக்கியா? ஆ, பாயாசம் வர வருது, கேட்டு வாங்கி பாயாசம் சாப்பிடுங்க. ஆ, அடுத்த வட்டம் அந்த அந்த செட்டு கொஞ்சம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அன்னதானம் அங்கிட்டு போயிடும், கொஞ்சம் நல்லா கலா துண்டாயிரும்.
ஒரே பிரச்சனை. ஆமாம்.
ஆமாம்மா, ஆமாம். அதுக்கிட்ட அம்மா இவ்வளோ கஷ்டத்துலேயே அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க.
அதுக்கு ஐட்டங்கள் பூரா வந்துருச்சுல்ல.
ஆ,
ம், எந்த குறையும் இல்லை சாமி.
குறையில்லாமல் தைப்பூசத்தில் சிறப்பாக சாப்பிடட்டும்.
ஆமாம் ஆமாம்.
அங்கேயும் இன்னைக்கு சிறப்பு அன்னதானம் தான்.
ம் ம் பரவாயில்ல.
ஆமாம், அம்மா போயிட்டு இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தாங்க. ம்,
ம், அங்கே எத்தனை மணிக்கு போனீங்க? இப்போ அங்கே போனீங்க?
அங்கே ஆறு மணிக்கு போயிட்டு இப்போ ஒம்பது மணிக்கு அங்கிட்டிருந்து கிளம்புனோம். அம்மா பொறுமையாக இருந்து எல்லாரும் சாப்பிடுங்கம்மா, வயிறு நிறைவா சாப்பிட்றவங்களுக்கு பின்னாடி நிற்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? ஒரு பத்து நிமிஷம் பொறுமையாக இருங்கம்மா.